2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் இலக்கை எட்டுவதில் இந்திய வம்சாவளியினரின் பங்கு இன்றியமையாதது என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். போட்ஸ்வானா சென்றுள்ள குடியரசுத் தலைவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று அந்நாடு வாழ் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றினார். அப்போது தில்லியில் அண்மையில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பேசிய குடியரசுத் தலைவர், போட்ஸ்வானாவில் வாழும் இந்திய வம்சாவளியினர் இருதரப்பு நட்புறவுக்கு பாலமாக திகழ்வதாக பெருமிதம் தெரிவித்தார். இதன் மூலம் அங்கு வாழும் 10,000 இந்தியர்கள் தேசத்தின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்திற்கும் பங்காற்றுவதாக குறிப்பிட்டார். இந்திய வம்சாவளியினரின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு ஆகியவை அவர்களுக்கென தனி அங்கீகாரத்தை பெற்றுத் தந்திருப்பதாக கூறிய திரௌபதி முர்மு இந்தியா சார்பில் பாராட்டு தெரிவிப்பதாகவும் கூறினார்.
भारत और बोत्सवाना डायमंड सेक्टर में भी घनिष्ठ साझेदार है और हम टेक्नोलॉजी, डिफेंस तथा डिजिटल कनेक्टिविटी जैसे नए क्षेत्रों में भी सहयोग बढ़ा रहे हैं। प्रिय मित्रों, भारत आज एक परिवर्तनशील दौरे से गुजर रहा है। हमारे युवा और प्रतिभाशाली जनसंख्या, मजबूत अर्थव्यवस्था और नवाचार की भावना हमें 2047 तक एक विकसित राष्ट्र बनाने के लक्ष्य की ओर से जा रहे हैं। Digital India, make in India, startup India और स्वच्छ भारत जैसे पहले भारत को नई ऊंचाइयां तक ले पहुंचा रहे हैं। आप सभी इस विकास यात्रा का अभिन्न हिस्सा है।
முன்னதாக கபோரோனில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, அந்நாட்டு அதிபர் டூமா போகோ ஆகியோர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் இந்தியாவிற்கு 8 சிவிங்கி புலிகள் போட்ஸ்வானா அரசு சார்பில் வழங்கப்பட்டது. சிறுத்தை திட்டத்தின் கீழ் இந்தியாவில் அழிந்து வரும் சிவிங்கி புலிகள் இனத்தை மீட்டெடுக்கும் முயற்சியாக இவை வழங்கப்பட்டுள்ளன.